சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் Raayan ஜூலை 26 முதல் உலகமெங்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram.
தங்கம் வந்து ஒரு சவரனுக்கு 2200 ரூபா அளவு வந்து விலை குறைஞ்சிருக்கு. முழுக்க முழுக்க 100% பட்ஜெட்டினுடைய இறக்குமதி வரியை வந்து பெருமளவு நல்லா குறைச்சிருக்காங்க. எதிர்பார்த்ததை விட கூடுதலாகவே குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால தான் இந்த விலை குறைஞ்சிருக்கு. கடத்திட்டு வரவங்க வெளிநாட்டிலேருந்து கொண்டு வராங்க பாருங்க, கடத்தல் கும்பல்னு தனியாக இருக்குது. அவங்கள சேர்ந்தவங்களுக்கு அந்த ஒரு பெரிய லாபமாக இருந்தது. இது ஒரு தொழிலாகவே பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கள சுத்தமாக முடிச்சாச்சு, முடிஞ்சு போச்சு. இனிமேல் அவங்க அதை கொண்டு வர வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க என்ன விலைக்கு அங்கே வாங்க போகிறாங்களோ அதே விலைக்கு தான் இங்கே வந்து விற்க முடியும். அதுக்கு ஏன் கொண்டு வரணும்? இதை நாங்கள் ஏற்கனவே பல ஆண்டுகளாக மத்திய அரசுக்கு வந்து நாங்கள் வந்து கோரிக்கை வைத்திருந்தோம், இறக்குமதி வரியை வந்து குறைக்கணும்னு. இந்த தடவை மிக சிறப்பாக குறைச்சிருக்காங்க.
தற்போது சவரனுக்கு 2000 வரைக்கும் குறைஞ்சிருக்கு. இதுக்கு மேலேயும் நம்ம எதிர்பார்க்கலாமா சார்?
இல்லை, இனி குறையாது. இந்தியாவுக்குள்ளே வரும்போது 15% அதற்கு இறக்குமதி வரி, அந்த வரி இந்த வரின்னு போட்டு 15% வசூல் பண்ணியிருந்தாங்க. அது 6% ஆக்கிறாங்கன்னு சொன்னால் வெறும் 60 ரூபா தான் வரி. நிறைய வாங்கும்போது அந்த லாபம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும்.
4 சவரனுக்கு 10,000 ருபீஸ் கிட்ட வந்து கம்மியாகும் அவங்களுக்கு அமௌண்ட்டு.
அவங்க வந்து ஒரு 10 பவுன் தான் இன்றைக்கி எடுக்கணும்னு ஃபீல் வந்தாங்க. எக்ஸ்ட்ராவே ஒரு அரை பவுன் அவங்களால ஒரு ரிங் எடுத்துகிட்டு போக முடிஞ்சுது.
சார், பட்ஜெட்டில் சுங்க வரி குறைச்சதுனால தங்கம் எந்த அளவுக்கு சார் விலை குறைஞ்சிருக்கு?
தங்கம் வந்து ஒரு சவரனுக்கு 2200 ரூபா அளவுக்கு வந்து விலை குறைஞ்சிருக்கு. ஒரு கிராமுக்கு 275 ரூபா குறைஞ்சிருக்கு. வெள்ளி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 3100 ரூபா குறைஞ்சிருக்கு. இந்த இறக்குமதி வரியை வந்து குறைச்சிருக்கிறதுனால பட்ஜெட்.
பட்ஜெட் அறிவித்த உடனே உடனே குறைக்கிறதுக்கு அது பாசிபிள் தானா சார்?
ஆமாம், அறிவிப்பு வந்துட்டாவே குறைஞ்சிடுதுன்னு அர்த்தம். ஏன்னா இப்போ இனிமேல் போனால் அந்த விலையில இப்போ நாங்கள், அதாவது நாங்கள் ஒரு பகுதி நாங்கள் வந்து விற்கிறோம். அதே நேரத்தில் எங்களுக்கு வந்துட்டு கோல்டு கிடைக்குது. அந்த கோல்டு விலை குறைச்சலாக கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக இதையும் நாங்கள் குறைச்சோன்னு விற்றாகணும்.
இந்த விலை தொடருமா சார்? இந்த மாதிரியான
ஆமாம், இந்த அதாவது விலை தொடருமானா தங்கம் விலை என்பது முழுக்க முழுக்க சர்வதேச சந்தையினுடைய நிலவரத்தை பொறுத்து தான் அமைகிறது. இந்தியாவில் எந்த விலையும் கிடையாது தங்கத்திற்கு. சர்வதேச சந்தையில் என்ன விலை கிடைக்குதோ அந்த விலையிலேருந்து இந்தியாவுடைய விலைன்னு ஒன்று வச்சுருக்காங்க, அந்த விலைக்கு போட்டு விற்கிறோம், அவ்வளோதான். இந்தியாவில் எந்த விலையும் நிர்ணயம் செய்யப்படுவது இல்லை. இதே விலை தான் நீடிக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஆமாம், இப்போதைக்கு இந்த விலை தான் நீடிக்கும். ஆனால் சர்வதேச சூழ்நிலையில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டால் விலையில் வந்து மாற்றம் ஏற்படும். ஆனால் சமீபமாக எனக்கு தெரிந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்வதேச சூழ்நிலையில் எந்த வித விலையில் வந்து மாற்றம் வரதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதால இந்த விலை தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம்.
பட்ஜெட்டின் எதிரொலியாகத்தான் விலை குறைஞ்சிருக்கா, இல்லை நீங்கள் ஆல்ரெடி விலை குறைக்கிற சீசனில் தான் இருக்குமா?
இல்லை, அதாவது முழுக்க முழுக்க 100% பட்ஜெட்டினுடைய இறக்குமதி வரியை வந்து பெருமளவு நல்லா குறைச்சிருக்காங்க. எதிர்பார்த்ததை விட கூடுதலாகவே குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால தான் இந்த விலை குறைஞ்சிருக்கு.
குறிப்பாக இப்போ தங்கம் நிறைய பேர் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தங்க விலை குறைப்பு எந்த அளவுக்கு சார் மக்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும்?
தங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பாமர மக்கள் அல்லது நடுத்தர மக்கள் இல்லை விவசாயிகள் இவங்க தான் வாங்குறாங்கன்னு சொன்னால் இது வந்து 3 டயர் சிட்டியை சேர்ந்தது. நான் சொல்கிற சப்ஜெக்ட் 3 டயர் சிட்டியில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு சவரன், முக்கால் சவரன், அரை சவரன், கால் பவுன் அப்படின்னு சொல்லி, கால் பவுன், அரை பவுன், இல்லை ஒரு பவுன் அப்படின்னு சொல்லி வாங்குவாங்க. அவங்கள பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு பெரிய விஷயம் ஒரு சவரனுக்கு 2000 ரூபா, 2200 ரூபா குறையுதுங்கிறது. இப்போ ஒரு திருமணத்திற்கோ இல்லை சாதாரண விசேஷங்களுக்கோ இல்லை ஏதோ மொழி வைக்கிறதுக்கு கூட ஒரு கால் சவரன் வாங்கினா ஒரு 500 ரூபா குறையும், இல்லை 1000 ரூபா குறையும்னு சொன்னால் அந்த காசு வந்து அவங்களுக்கு போக்குவரத்து செலவுக்கு ரொம்ப யூஸ் ஆயிரும். ஒரு கல்யாணத்துக்கு போகிறாங்க, ஒரு டாக்ஸி வச்சுன்னு போகிறாங்கன்னா கூட, இல்லை ஒரு ஆட்டோவில் போனால் கூட ஒரு போக வரத்துக்கு 500 ரூபா ஆகுதுன்னா கால் சவரன் வாங்கிட்டா ஒரு 500 ரூபா குறையும் அப்படின்னு சொன்னால் அதில் அந்த செலவுலேயே போயிடும் எல்லாமே. ஸோ அவங்கள பொறுத்தவரை நிச்சயமாக அது வந்து சந்தோஷமான விஷயந்தான் அவங்கள, அதாவது இந்த சின்ன சின்ன நுகர்வோரை பொறுத்தவரையிலும்.
சர்வதேச சந்தையில் கிடைக்கிற அதே தங்கம் விலை இப்போ நம்ம சின்ன கடைகள்லையும் அதே மாதிரியே நம்ம கிடைக்க வாய்ப்பு உள்ளதா?
அதுதான் இப்போ நடந்திருக்கு. அதாவது ஏற்கனவே நமக்கும் சர்வதேச சந்தையிலன்னு சொன்னால் இப்போ நீங்கள் வந்து சிங்கப்பூர் போகிறீங்களோ இல்லை வெளிநாடு ஏதோ நாடு போகிறீங்கன்னு சொன்னால் நம்ம விலையை விட அவங்க விலை கம்மியாக இருக்கும். காரணம் என்னென்னா நமக்கு இறக்குமதி வரி வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அப்போது இங்கேருந்து போகிற சுற்றுலா பயணிகள் வந்து வெளிநாட்டில் போய் ஒரு செயினோ மோதிரமோ பிரேஸ்லெட்டோ வாங்கிட்டு வந்துடுவாங்க. அது என்ன ஆகும், இந்தியாவிலேருந்து இருக்கிற ரூபா அங்கே கொண்டு போய் அங்கே போய் வாங்கும்போது இந்திய பொருளாதாரத்தை பெரிய அளவில் பாதித்து வந்தது ஒரு பக்கம். அது ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா கடத்தி கொண்டு தங்கத்தை கடத்தி கொண்டு வருபவர்களுக்கு பெரிய லாபம் என்னென்னா நம்முடைய விலையிலேயே அவங்க விலையிலேயே ஒரு கிலோவுக்கு 4 லட்ச ரூபா வித்தியாசம் இருந்தது.
ம்.
அதனால் கடத்திட்டு வரவங்க ரொம்ப சாதாரணமாக கடத்திட்டு வந்து ஒரு 2 கிலோ கொண்டு வந்தாங்கன்னா 8 லட்ச ரூபா அவங்களுக்கு லாபம் கிடச்சிடும், அவங்க போயிடுவாங்க.
ம்.
ஸோ இது வந்து இங்கே தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்தது தங்கம் கடத்தல் தங்கம் என்பது.
ம்.
அது இப்போ வந்து சுத்தமாக வேறு அறுக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். காரணம் என்னென்னா சர்வதேச சந்தையில் தங்கம் என்ன விலை கிடைக்குமோ அதே விலைக்கு இந்தியாவில் கிடைக்கணும். ஏன் கடத்திட்டு வரணும், எந்த லாபமும் இல்லை.
ம்.
சரி, இனி வந்து வரும் காலங்களில் இங்கேருந்து ஒரு சுற்றுலா பயணி போய் வெளியூர்லேருந்து போய் தங்கம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதே விலைக்கு இங்கேயே கிடைக்குது, அவங்க ஏன் வெளியே போய் வாங்கணும்?
ம்.
அதனால் இது எல்லாமே வந்து நுகர்வோரை பொறுத்தவரை, அதாவது வியாபாரி பொறுத்தவரை சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக கடத்தல் முன்ன அளவுக்கு கம்மியாக குறைஞ்சிரும்னு நினைக்கிறீங்களா? இந்த தங்க கடத்தல் ஏன்னா டெய்லி நியூஸில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் நம்ம.
குறைஞ்சிரும் இல்லை, முன்னை விட குறைஞ்சிரும்னு நான் சொல்லவே மாட்டேன்.
ஆ.
இனிமேல் நடக்காதுன்னு சொல்ல ஏன் செய்யணும், எதுக்காக செய்யணும்?
ஆ.
லாபம் கிடைச்சனால நிறைய நடந்தது, இப்போ லாபமே இல்லை, எப்படி நடக்கும்?
ம்.
கடத்திட்டு வரவங்களுக்கு கணிசமான தொகை இல்லைன்னு சொன்னால் இது கடத்திட்டு வர வேண்டாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரிஸ்க் இருக்குது.
ம்.
ஸோ அவங்களுக்கு லாபமே கிடைக்காது, ஏன் செய்ய போகிறாங்க? அவங்க செய்ய மாட்டாங்க.
இது யார் யாருக்கு சார் லாபம் இருக்கும் இந்த விலை குறைப்புனாலேயே?
அதாவது கடத்திட்டு வரவங்க வெளிநாட்டிலேருந்து கொண்டு வராங்க பாருங்கள், கடத்தல் கும்பலே தனியாக இருக்குது.
ஆ. ஆமா.
அவங்க கடத்திட்டு வராங்கன்னா அவங்கள சேர்ந்தவங்களுக்கு அந்த ஒரு பெரிய லாபமாக இருந்தது. இது ஒரு தொழிலாகவே பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அவங்கள சுத்தமாக முடிச்சாச்சு, முடிஞ்சு போச்சு. இனிமேல் அவங்க அதை கொண்டு வர வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க என்ன விலைக்கு அங்கே வாங்க போகிறாங்களோ அதே விலைக்கு தான் இங்கே வந்து விற்க முடியும்.
ம்.
அதுக்கு ஏன் கொண்டு வரணும், ரிஸ்க் வேறு எடுக்கணும்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசுக்கு ஒரு பெரிய ஒரு சவாலாக இருந்தது கடத்தல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே. இந்திய பொருளாதாரத்தையே சீரழிக்கக்கூடிய ஒரு விஷயமாக கடத்தல் இருந்தது. ஹவாலா பணம் கொண்டு செல்ல, கொண்டு வர்றதற்கும் கொண்டு போவதற்கும் வந்து கடத்தல் வந்து பெரிய உதவியாக இருந்தது. இனிமேல் அது இருக்காது. ஏன்னா விலை ஒன்றாயிடுச்சு. அதனால் இதை நாங்கள் ஏற்கனவே பல ஆண்டுகளாக மத்திய அரசுக்கு வந்து நாங்கள் வந்து கோரிக்கை வைத்திருந்தோம், இறக்குமதி வரியை வந்து குறைக்கணும்னு. இந்த தடவை மிக சிறப்பாக குறைச்சிருக்காங்க.
இந்த நுகர்வோர்களுக்கு, வியாபாரிகளுக்கு எந்த அளவுக்கு சார் இது லாபம் கிடைக்கும் இந்த இதனால?
நுகர்வோரை பொறுத்தவரை இந்த சிறு சேமிப்பு திட்டத்தில் சேருவாங்க, நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க.
ம். ம்.
அவங்க வந்துட்டு ஏறக்குறைய இப்போது மெச்சூரிட்டி இருக்கும். அதாவது அவங்க ஏற்கனவே வந்து பணத்தை கட்டிட்டு வந்திருப்பாங்க. ஒரு 7 மாதம் 8 மாதம் ஆயிருக்கும், 11 மாதம் அதனுடைய முதிர்வு காலம் அப்படின்னு இருக்குது. 2-3 மாதம் தான் இருக்கும். இப்போ அவங்க போய் நகை வாங்குறான்னு வைங்களேன், இந்த குறைஞ்ச விலையில் தான் கிடைக்க போகுது. ஸோ அவங்கள பொறுத்தவரையிலும் ஒரு 4 சவரன் வாங்கினா அவங்கள பொறுத்தவரையிலும் ஒரு 8,800 ரூபா அவங்க லாபம். அவங்களெல்லாம் ஒரு சந்தோஷம். நம்பர் 1. நம்பர் 2, நுகர்வோர். இப்போ வந்து ஏதோ ஒரு திருமண விசேஷத்துக்கு வாங்குறாங்க, ஒரு 10 சவரன் வாங்குறாங்கன்னு சொன்னால் ஒரு 22,000 ரூபா குறையும்னா 22,000 ரூபா அந்த திருமண வீட்டாரை பொறுத்தவரை 22,000 வந்து பெரிய காசு. ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து ஒரு திருமணம் செய்து வைக்கிறாங்க, அந்த திருமணத்துக்கு நிறைய செலவுகள் இருக்குது, நிறைய இடத்துல கடன் வாங்கியிருப்பாங்க, எவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு 22,000 ரூபா 10 சவரன் வாங்கும்போது 22,000 ரூபா நம்மக்கிட்ட மீதமாக இருக்குன்னு சொன்னால் அந்த 22,000 ரூபா அவங்களுக்கு எவ்வளோ விஷயங்களுக்கு பயன்படும் அந்த காசு. ஸோ அவங்கள பொறுத்தளவு சந்தோஷம். இது எல்லாம் தாண்டி வியாபாரம் வந்து அதிகமாக ஆகக்கூடிய சூழ்நிலை உருவாயிடுச்சு. ஏன்னா விலை குறைஞ்சிருக்கிறதுனால வியாபாரமும் நல்லா நடக்கும். அதனால் நகை வியாபாரிகளுக்கு ஒரு சந்தோஷம், நிறைய வியாபாரம் ஆகுதுன்னு. சரி, இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, நகை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு வியாபாரம் நிறைய நடந்தால் அவங்களுக்கு வேலை நிறைய கிடைக்கும். ஸோ அதை நிறைய செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு தங்களுடைய வருவாயும் அதிகமாகும்னா அவங்களும் சந்தோஷம். ஸோ இது ஒரு செயின் மாதிரி, நுகர்வோரை தாண்டி வந்து வியாபாரம், வியாபாரத்தை தாண்டி வந்து செய்யக்கூடிய தொழிலாளர்கள், இப்படி எல்லாமே அதில் வந்து பாசிட்டிவான ஒரு மோடில் வச்சுருக்காங்க.
தற்போது சவரனுக்கு 2000 வரைக்கும் குறைஞ்சிருக்கு. இதுக்கு மேலேயும் நம்ம எதிர்பார்க்கலாமா சார்? நிறைய குறையதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இனி குறையாது, இனி குறையறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
ம். ம்.
என்னென்னா இந்த 2200 ரூபா கூட சர்வதேச சந்தையில் எந்த தங்கம் விலையில் எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
முழுக்க முழுக்க நம்ம இறக்குமதியின் மூலமாக ஏற்பட்டிருக்கிற விலை மாற்றம் தான் விலை குறைஞ்சிருக்கிறதுக்கு காரணமே தவிர சர்வதேச சந்தையில் தங்கம் விலை குறையவில்லை.
ம்.
அதனால் இது வந்து முழுக்க முழுக்க இந்த லாபம் இந்தியர்களுக்கு மட்டும்தான், அடுத்த நாடுகளுக்கு இது இல்லை.
இந்த சுங்க வரி விலை குறைப்பு, அதனால தங்க விலை குறையுது. அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன் சார். என்ன அது காரணம் என்ன? மக்களுக்கு புரிகிற மாதிரி.
அதாவது சுங்க வரி வந்து ஒரு ஒரு சும்மா ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கலாம். ஒரு 1000 ரூபா ஒரு கிராம் இருக்குது சர்வதேச சந்தையில். இந்தியாவுக்குள்ளே வரும்போது 15% அதற்கு இறக்குமதி வரி, அந்த வரி இந்த வரின்னு போட்டு 15% வசூல் பண்ணியிருந்தாங்க. அப்படின்னா இந்தியாவுக்குள்ளே வரும்போது 1150 ரூபா ஆயிடுச்சு.
ஸோ இங்கே அங்கே 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து இங்கே 1150 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ ஒரு கிராமுக்கு 150 ரூபா வித்தியாசம் இருக்குது. இதுதான் சர்வதேச சந்தைக்கும் நம்மளுக்கு இருக்கிற ஒரு கிராமுக்கு வித்தியாசம். இப்போது அது 6% ஆக்கிறாங்கன்னு சொன்னால் வெறும் 60 ரூபா தான் வரி. 150 ரூபா வரி இல்லை, வெறும் 60 ரூபா தான் வரி. 60 ரூபா வரிங்கிறது ரொம்ப சொற்பமான ஒரு விஷயமாயிடுச்சு. அது வந்து பெரிய அளவில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. இது வந்து நுகர்வோருக்கு இதுதான் லாபம். இது நீங்கள் வந்து நிறைய வாங்கும்போது அந்த லாபம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும்.
இப்போ இந்த தங்க விலை மாதிரி வெள்ளி விலையும் எந்த அளவுக்கு சார் குறைஞ்சிருக்கு? வெள்ளி, டைமண்ட் அந்த மாதிரி உள்ள.
இல்லை, இப்போ வெள்ளி வைரத்தை பொறுத்தவரையிலும் பெரிய அளவு மாற்றம் இல்லை, பெரிய அளவு வரவேற்பும் இல்லை.
ம்.
ஆனால் வெள்ளி விலையில் நிச்சயமாக குறைஞ்சிருக்கு. ஒரு கிலோவுக்கு வந்து 3100 ரூபாய், ஒரு கிராமுக்கு 3 ரூபா 10 காசு குறைஞ்சிருக்கு.
ம்.
3 ரூபா 10 காசுன்னு சொல்கிறது ஒரு நல்ல ஒரு கணிசமான தொகை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். கிராமங்களில் பார்த்தீங்கன்னா 2 டயர் 3 டயர் சிட்டியில் நிறைய விற்கிது. எதுன்னு சொன்னால் வெள்ளி நகைகளாகட்டும், இல்லை வெள்ளி காலணிகள் ஆகட்டும், இந்த கொலுசு, மெட்டி, இல்லை அருணாக்கொடி, அது மாதிரி பொருட்கள் தான் நிறைய விற்கிது வெள்ளியில்.
ம். ஆமாம். ம். ம்.
ஸோ அது விலை குறைஞ்சிருக்குன்னு சொன்னால் அதுலேயே வந்து வாங்குறவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு.
ம். மக்களுக்கு பெரிய லெவல் சந்தோஷம் இருக்குன்னு சொல்கிறீங்க. இந்த சிறு கடைகள், பெரிய கடைகள் அவங்களுக்கும் அந்த லாபம் இருக்குமா? அந்த சிறு கடைகள் இது பண்ணுறவங்களுக்கும் கேட்குறேன்.
அவங்களுக்கு லாபம்னு சொன்னால் விற்பனை மூலமாக, அதாவது விற்பனை அதிகரிக்கும். அந்த விற்பனை அதிகரித்தால் அதில் கிடைக்கக்கூடிய லாபம் அதிகரிக்கும், அவ்வளோதான்.
ம்.
ஒரு நாளைக்கு ஒரு 10 வாடிக்கையாளர் வராங்கன்னா இனி 12, 13, 14, 15 வந்தாங்கன்னு சொன்னால் வாடிக்கையாளர் எண்ணிக்கை கூடும்.
ம்.
எண்ணிக்கை கூடுச்சுன்னா வியாபாரம் அதிகமாகும். வியாபாரம் அதிகமானால் வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம் அதிகரிக்கும்.
ம். மொத்தத்தில் இந்த பட்ஜெட் எப்படி சார் பார்க்குறீங்க?
ஒட்டு மொத்தமாக இப்போது இந்த பட்ஜெட்டை பார்க்க போனால் அனைத்து தரப்பு மக்களையும் கருத்தில் கொண்டு கொண்டு வரப்பட்ட ஒரு பட்ஜெட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ம்.
எல்லாருக்குமே இருக்குது. இதில் பங்கு முதலீட்டாளர்களுக்கு இருக்குது, தொழில்துறை சார்ந்தவங்களுக்கு இருக்குது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா மின்சாரத்துறை சேர்ந்தவங்களுக்கு இருக்குது, இப்படி எல்லாருக்குமே இருக்குது, வியாபாரிகளுக்கு இருக்குது.
ம். ம்.
எல்லாம் போய் வேலைக்கு போகிறாங்க பாருங்கள், சேலரிடு, கவர்மெண்ட் சேலரி பர்சன், அவங்களுக்கு கூட வந்து இந்த உச்சவரம்பு வந்து அதிகரிச்சிருக்காங்க.
ஆமாம்.
ஸோ அதுலேயும் அவங்களுக்கு ஒரு லாபம் இருக்குது. ஸோ இது வந்து எல்லாரையுமே மனதில் கொண்டு எல்லாரையும் கருத்தில் கொண்டு கொண்டு வரப்பட்ட பட்ஜெட் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஒட்டுமொத்தமாக சிறப்பான பட்ஜெட் இது.
மொத்தத்தில் சிறப்பான பட்ஜெட்னு சொன்னாலும் தமிழ்நாடுங்கிற தமிழ்ங்கிற அந்த பேர் அந்த பட்ஜெட் குறிப்பிலேயே இல்லை. தமிழ்நாட்டுக்குன்னு தனியாக எதுவுமே பண்ணலைங்கிறது கேட்குறேன்.
இல்லை, நிறைய தான் நடந்துகிட்ருக்கு, நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு.
ம்.
அதாவது இப்படி வந்து ஒரு 35 மாநிலம் இருக்குது, 40 மாநிலங்கள், ஒவ்வொரு மாநிலத்துக்கு பேர் எடுத்தெல்லாம் சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் அந்தந்த மாநிலங்களுக்கு ஒரு நிதி ஒதுக்கியிருப்பாங்க. அந்த நிதி எந்தெந்த மாநிலங்களுக்கு அவங்களுடைய வருவாய்க்கு ஏற்ப ஒரு நிதி இருக்கும். அந்த நிதியில் அவங்க போயிருக்கலாம்.
ம்.
நீங்கள் சொல்கிறது வேணால் தமிழுங்கிற தமிழ்நாடுங்கிற வார்த்தை இல்லாத இருந்திருக்கலாமே ஒழிய, ஆனால் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் வந்து கிடைக்காத போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
இல்லை. மொத்தத்தில் தங்க நகை வியாபாரிகளுக்கும் மக்களுக்கு என்ன சார் சொல்ல விரும்புகிறீங்க இந்த பட்ஜெட் மூலமாக தங்க விலை குறைப்பை பற்றி?
அதாவது நுகர்வோர்கள், அதாவது வாடிக்கையாளர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி அப்படின்னு சொல்லுவேன்.
நிறைய விற்பனை வந்து நடக்கும்ன்றது என்னுடைய கணிப்பு. காரணம் என்னென்னா, விலை குறைஞ்சிருக்கு, நிறைய பேர் வந்து நகை வாங்குவாங்க, விலை குறைஞ்சிருக்குன்ற ஒரு ஆர்வம், ஒரு ஆசை, இது எல்லாமே கலந்தது இருந்ததுன்னா நிச்சயமாக அவர்கள் வந்து நிறைய வாங்குவாங்க. அதனால் வியாபாரம் நல்லாயிருக்கும்.
நேற்று ஒரு 6,800 கிட்ட இருந்துச்சு Gold rate. ₹6,800 per சவரன் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து 6,500 இருந்துச்சு. கஸ்டமருக்கு அந்த ஐடியா இல்லை. இங்கே ஜென்ரலாக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக தான் வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் தான் வந்து இங்கே அமௌண்ட் கம்மியான உடனே வாங்குறதுலேருந்து இன்னும் அடிஷ்னலாக 10,000 ருபீஸ் அவங்களுக்கு டிஃபர் வர அமௌண்ட் வந்துச்சு. So they have purchase little bit more. So போகும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் போயிருந்தாங்க. And we are like waiting many more customers வருவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ வந்தாங்கன்னா அவங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கும். இப்போ இன்னும் வந்து Gold ரேட் கம்மியாயிடுச்சுனால வாங்குறதுக்கு வந்து அவங்களுக்கு இன்னும் கூட்டம் வரும்னு நினைக்கிறேன்.
சவரனுக்கு எவ்வளோ நேற்று எவ்வளோ இருந்துச்சு, இன்னைக்கு எவ்வளோ இருந்துச்சு?
2,200 rupees something different கம்மியாயிடுச்சு. 4 சவரனுக்கு 10,000 ருபீஸ் கிட்ட வந்து கம்மியாகும் அவங்களுக்கு அமௌண்ட்டு. ஸோ இன்னும் அடிஷ்னலாக வந்து இன்னொரு 1 கிராம் 2 கிராம் வந்து அவங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் வாங்குறதுக்கு. சப்போஸ் அவங்களுக்கு இந்த கிஃப்டிங் பர்பஸ்க்காக வருவாங்க, ஏதாச்சும் light weight 3 grams 4 grams half சவரன் வாங்குறவங்களுக்கு இன்னும் அடிஷ்னலாக வந்து ஒரு 2 கிராம்ஸ் அடிஷ்னலாக ஆட் பண்ணி கூட வாங்க முடியும் அவங்களால கிஃப்டிங் பர்பஸ்க்குள்ள பர்ச்சேஸ் பண்ண.
இது மெயினாக எந்த மாதிரி கஸ்டமர்ஸ் ரொம்ப ஹாப்பியாக சாட்டிஸ்ஃபைடாக போகிறாங்க?
விவிஐபி கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் வந்து இது பெரிய டிஃப்ரென்ஸ் எல்லாம் தெரியாது. But they will be like very much happy. இது வந்து சின்ன சின்ன கிஃப்டிங் பர்பஸ்க்கு ஃபோக்கஸ் பண்ணுறவங்க, ஆஃபீஸ் கிஃப்டிங் அவங்களுக்கெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். ஏன் இல்லைன்னா பர்த்டே அந்த மாதிரி ஏதாச்சும் வீட்டில் பர்சனலாக சேலரியிலேருந்து கம்மி பண்ணி வாங்குறணும் பட்ஜெட் இருக்கவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
பட்ஜெட்டில்.
ஏன்னா நடுவில் நிறைய ஹை ஆயிடுச்சு கோல்டு ப்ரைஸ், வாங்க முடியாதா இருக்கும். ஸோ இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் ஏதாச்சும் வாங்குறதுக்கு, அடிஷ்னலாக மேபி கிராம் காயின்ஸ் வாங்குறதுக்கு, காயின் சேர்க்க வச்சுருந்த ஐடியா இருக்கும்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து இது நல்லாயிருக்கும்.
கஸ்டமர் வர கஸ்டமர் நல்லா ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க.
ம்.
ஆக்சுவலாக Gold ரேட் வந்து 6810 ரூபா இருந்தது ஒரு கிராமோட ரேட்டு.
ம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 6550 ரூபா.
ம்.
கிட்டத்தட்ட வந்து சவரனுக்குன்னு பார்த்தா ஒரு 2000 ரூபாய்க்கு மேலே கம்மியாக இருக்குது. இது வந்து ஒரு 10 பவுன் எடுக்கிறாங்கன்னா ஒரு கஸ்டமரு அவங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 20,000 ரூபா கம்மியாகுது.
ம்.
10 சவரன் எடுக்கிறதோட எக்ஸ்ட்ராவும் ஒரு அரை பவுன் எக்ஸ்ட்ராவே எடுத்துகிட்டு போக முடியுது.
ம்.
ஒரே நாளில் இவ்வளோ கம்மியானது வந்து கஸ்டமர் மத்தியில் நல்ல ரீச் ஆகுது. நல்ல கஸ்டமர் கூட்டம் வந்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குது.
ம்.
சேல்ஸு நல்லா இருக்குது.
யாராவது ஒருத்தவங்க வந்துக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்களா ஏதாவது வாங்க போய் எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி?
இப்போ நடுத்தர கஸ்டமர்லாம் வராங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க.
ம்.
அவங்க வந்து ஒரு 10 பவுன் தான் இன்றைக்கி எடுக்குன்னு ஃபீல் வந்தாங்க.
ம்.
எக்ஸ்ட்ராவே ஒரு அரை பவுன் அவங்களால ஒரு ரிங் எடுத்துகிட்டு போக முடிஞ்சுது.
ம்.
அவங்க எடுத்த சொன்ன பட்ஜெட்டோட எக்ஸ்ட்ராவே அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு, ரேட்டு Gold ரேட்டு கொஞ்ச நாள் அவங்களுக்கு வந்திருக்கு.
ம். உடனே பட்ஜெட் அறிவிப்பு வந்த உடனே இங்கே அமல்படுத்திட்டாங்க. நிறைய கஸ்டமர்ஸ் தெரியாமல் வராங்களா? அந்த பழைய ரேட்டு நினச்சே வராங்க.
வந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு Gold ரேட்டே தெரியப்படுத்தணும் நாங்கள்.
ம்.
ஆக்சுவலாக இன்றைக்கி Gold ரேட்டு ஒரு கிராம் மார்னிங் ரேட்டு 6810 ரூபா.
ம்.
இப்போ ரேட்டு வந்து சேஞ்ச் ஆகிட்டு திடீர்னு சடனாக சேஞ்ச் ஆகிட்டு இன்றைக்கி ரேட்டு 6550 ரூபா.
ம்.
கிட்டத்தட்ட சவரனுக்கு 2000 ரூபா குறைஞ்ச மாதிரி கம்மியாக இருக்குது.
ம்.
கிராமுக்கு 260 ரூபா ஒரு கிராம் மேலே கம்மியாக இருக்குது.
ம்.
அப்படிங்கும்போது கஸ்டமர் வந்து சொன்னோடனே அவங்களே ஆச்சரியப்பட்டாங்க.
சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் Raayan ஜூலை 26 முதல் உலகமெங்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram.